அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் தமது நபி மொழிகளில் அறிவித்துள்ளார்கள். ஹதீஸ்கள்ல நம்முடைய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களும் மலக்குகளை பற்றி தெளிவுபடுத்தி இருக்கிறாங்க. குர்ஆனிலும் ஹதீஸிலும் மலக்குகளின் தன்மைகளை பற்றியும் அவர்களது வணக்க வழிபாடுகளை பற்றியும் படைப்புகளின் காரியங்களை நிர்வகிப்பதில் அவர்களது அன்றாட செயல்பாடுகளை பற்றியும் கூறப்பட்டுள்ளன. மலக்குகளை பற்றி குர்ஆனிலும் ஹதீஸிலும் என்னென்ன சொல்லப்பட்டிருக்குது? முதலாவது அவர்கள் படைக்கப்பட்டது. இரண்டாவது அவருடைய தன்மைகள் என்ன, அவர்கள் அவங்களுடைய அல்லாஹ் அவங்களை என்ன இயற்கையில படைச்சிருக்கான், அவங்களுடைய குணாதிசயங்கள் எப்படி இருக்கும். மூன்றாவது விஷயம், அவங்க அல்லாஹ்வை வணங்குறாங்க, அவங்களுடைய இபாதத்துகள் எப்படிப்பட்டது, அல்லாஹ்வுடைய கட்டளைகளை உடனுக்குடனே செயல்படுத்துறது, அல்லாஹ்வுக்கு மாறு செய்யாமல் இருக்கிறது, அல்லாஹ் என்ன கடமைகள் அவர்களுக்கு விதித்திருக்கிறான் அந்த கடமைகள் நிறைவேற்றுவது, இதெல்லாம் அவருடைய பண்புகளாக இருக்குது. அதோடு படைப்புகளின் காரியங்கள், இந்த உலக படைப்பு பிரபஞ்சம் இதை இயக்குறதுல அல்லாஹ் தஆலா என்னென்ன பொறுப்புகளை மலக்குகளுக்கு கொடுத்திருக்கானோ அதை எல்லாவற்றையும் நிறைவேற்றுகிற அந்த அன்றாட தினசரி அவங்களுடைய செயல்பாடுகள் என்ன. உதாரணத்துக்கு மழை பொழிவிக்கிறது, தாவரங்களை விளைவிக்க வைக்கிறது, இந்த வானம் பூமியுடைய இயக்கத்தில் அதனுடைய பொறுப்புகளை அல்லாஹ் என்ன பொறுப்பை கொடுத்தாலும் அந்த பொறுப்பை, உதாரணத்துக்கு மேகங்களை ஓட்டுவது, இடி இடிக்க செய்வது, இந்த ஒவ்வொரு விஷயத்திலும் மலக்குகளுக்கு அல்லாஹ் என்ன வேலையை கொடுத்திருக்கிறானோ அதை அவர்கள் செய்து கொண்டே இருக்கிறாங்க.